இப்போ திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மேலே ஒரு பொய் வழக்கு போட்டுட்ருக்காங்க காவல்துறை தொடர்ச்சியாக. அவர் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ நேற்று 11:45க்கு அவரை திருச்சி மாவட்ட எஸ்பி டீம் தான் அவரை எடுத்ததாக தகவல் சொல்கிறாங்க. தோரங்குறிச்சியில் அவரை பிடிச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் எந்த காவல் நிலையத்துலையும் அவரை மேலே வழக்கும் போல் எதுவும் பண்ணலை. எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல. அவர் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க அம்மா வயசானவங்க இருக்காங்க. ரொம்ப அவங்களே ஒரு வீடியோ கூட இப்போ போட்டிருக்காங்க. எனக்கு என் பையனை காணோம், போலீஸ் கூட்டி போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் எந்த தகவலும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறை பிடிச்சாங்கன்னா அவரை நிறைய எடுத்து ரிமாண்ட் பண்ணியிருக்கணும், ஏதாவது தகவல் சொல்லியிருக்கணும். இன்ன வரைக்கும் சொல்லலை. எங்களுக்கு ஒரு தகவல் வருது, இது மாதிரி எஸ்பி தான் அவரை என்கவுண்டர் பண்ண போகிறாருன்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, புதுக்கோட்டைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க, அவரை வந்து என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மனைவி வந்து நாகராஜனுடைய மனைவி வந்து சோமசண்டா காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறக்காண்டி போகிறாங்க. இங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் வாங்க மாட்டுறாங்க. அதன் பிறகு சரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வரலான்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் முகாமுக்கு வந்தோம். இங்கே வந்தால் அவங்க மனு வாங்கி பார்த்துட்டு இன்ன வரைக்கும் தகவல் எதுவும் சொல்ல மாட்டுறாங்க. எங்களுக்கு தகவல் வருது, இது மாதிரி வந்து அவர் புதுக்கோட்டை கொண்டு போயிருக்காங்க, அவரை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு தவறு பண்ணியிருக்காரு. இப்போ அந்த வழக்குலேருந்து அவர் டோட்டலாகவே ரிலீஃப் ஆகிட்டார். திருந்தி வாழணும்னு நினைக்கிறாரு. ஒரு மனிதன் திருந்தி வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது காவல்துறை வந்து சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. காவல்துறையுடைய வேலை என்ன? வழக்கு போடுறது மட்டும்தான். அவர் குற்றவாளியா அவர் யார் என்னன்றதை முடிவு பண்ணுறது நீதிமன்றம் தான். நீதிமன்றம் இருக்குது. ஒவ்வொருத்தரையும் இது மாதிரி சுட்டு கொண்டுட்டே இருக்க முடியுங்களா? பாவம் 2 வருஷமாக அவர் எந்த தவறுமே பண்ணலை, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர்த்த அவர் படிக்க வச்சுட்டு இருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து லேடிஸ்லாம் வந்திருக்காங்க. ஒருத்தர் ரவுடியாக இருக்கார், அவர் வந்து அங்கே வந்து அயோக்கியதனம் பண்ணுறாருன்னா இந்த மாதிரி மக்கள் வருவாங்களா? நீங்களே பாருங்கள். பொதுமக்களும் வந்திருக்காங்க. இது தொடர்ச்சியாக காவல்துறை இப்போ எஸ்பி சார் இங்கே வந்த பிறகு அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் கண்டிப்பாக நாகராஜா எடுத்தனா காலை உடைப்பேன், என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு தெரியல. தொடர்ச்சியாக அவர் முத்தரையர் சமுதாயத்து மேலே ரொம்ப வெறுப்பாக இருக்கார். பொய் வழக்கு நிறையா போடுறாரு. ரூரலில் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு அமைதியாக இருக்காப்புல, அவரை பிடிச்சி பொய் வழக்கு அதிகமாக போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இது எங்களுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தகவல் தெரியல அப்படின்னா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இதை பெரிய லெவலில் தமிழ்நாடு முழுக்க பெரிய லெவலில் இதை ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். நாளைக்கு கண்டிப்பாக எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அவர் எங்களை எங்கே இருக்காருன்னு தெரியல.
உங்கள் பேர் பொறுப்புனா உங்கள் பேர் பொறுப்பு.
என்னோடய பேர் வைரவேல். நான் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
அவங்க குடும்ப உறுப்பினர் யாருன்னா?